வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி 2/5/2024 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 10வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் குரு பகவான் 2வது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வேலையில தொழில்ல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். அலுவலகத்துல உங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களோட திறமைகள் வெளிப்படும். மூத்த அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பொருள் வரவு அதிகமாகவே இருக்கும். சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூட நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு நல்லா உற்சாகமா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களோட நல்லா மகிழ்ச்சியா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாத சூழல் இருக்குங்க. மனம் ஒன்றி செயல்பட முடியாத குழப்பமான ஒரு சூழல் இருக்கும். அடுத்தவங்க கருத்து உங்களோட கருத்துக்கு இன்னைக்கு ஒத்து போகாது. முரண்பட்ட கருத்துக்கள்ல இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கனகதுர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண தடைகள் எதுவும் இருக்காதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஷியாமலா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. வேலைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6, 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 9வது இடமான பாக்யஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 10வது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. வேலையில ஏற்பட்ட கடினமான நிலை மாறி மன அழுத்தமெல்லாம் நீங்கி இன்னைக்கு ஒரு சந்தோஷமா வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். குடும்பத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு ஓய்வில்லாத வேலை இருக்குங்க. இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப வருமானம், ஒற்றுமை எல்லாமே சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஷியாமலா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம ரொம்ப கவனத்தோட எச்சரிக்கையா பேசுறது நல்லதுங்க. தேவையில்லாத பேச்சுக்களால பிரச்சனைகள் வரலாம், அல்லது அடுத்தவங்க விஷயங்கள்ல நீங்க தலையிடுறதுனால நீங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது தொடங்கக்கூடிய சிறப்பான நாளா இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா பைசலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகமாக இருக்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு அமைதியான சூழல்ல இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. கோவில் திருவிழாக்கள், திருப்பணிகள் செய்யறதுல எல்லாம் மனசு அதிகமான ஈடுபாட்டோட செயல்படும். குதூகலமான ஒரு மனநிலையில இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். உங்களோட நம்பிக்கையெல்லாம் இன்னைக்கு வீணாகாது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல அஷ்டமஸ்தானத்துல இருந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் காலையில பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மத்தியானத்துக்கு மேல 9வது இடமான பாக்யஸ்தானத்துக்கு வந்த பிறகு உங்களுடைய புதிய முயற்சிகளை தொடங்கலாம். காரிய தடைகள் இல்லாம காரியங்கள் சிறப்பா நடக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களோட பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பு கூடுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட ஒற்றுமை நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தோடையும் நல்ல ஒரு குதூகலமான மனநிலையிலையும் இருப்பீங்க.
காலை பொழுதுல தயங்குன விஷயங்கள் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்டுல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு உங்களோட கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல இருந்த பாரம் அழுத்தம் எல்லாம் குறையும். பண பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணப்புழக்கம் சரளமா இருக்கும். கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களால காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிருவீங்க. அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். சிலர் ஆடை ஆபரண சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. இளம் மஞ்சள் நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறதுனால உங்களுடைய மனநிலையில நல்ல ஒரு உற்சாகமான சூழல் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். கோபத்துல வார்த்தைகளை விட்டுடாம வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க. சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. அடுத்தவர் விஷயங்கள்ல தலையிடாதீங்க. இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். பெண்களுக்கு பிரச்சனை எதையுமே பூதாகரமா பெருசா ஆக்காம அமைதியா கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட முயற்சி கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தமா முடிச்சமான்னு முடிக்க முடியாத சூழல் இருக்கிறதுனால மனசுல ஒரு அலுப்பு இருக்கும். சந்திராஷ்டமம் விளைவுங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது அவசியம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க. குடும்பத்தார் கூட தேவையில்லாத சச்சரவுகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. வார்த்தைகள்ல கவனமா இருங்க.
ஆரோக்கிய தொல்லைகள் சிலருக்கு இருக்கலாம். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசுறதையும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதையும் தவிர்த்துட்டு உங்க வேலை உண்டு நீங்க உண்டுன்னு இருக்கிறது நல்லதுங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே நடக்குங்க. போட்டிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். சில விஷயங்கள் உங்களுக்கு கவலையை கொடுத்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. தலைமை பொறுப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பொறுப்புகளை சிறப்பா நிறைவேற்றி நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. எடுத்த காரியங்களை எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மை இன்னைக்கு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கணவரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களோட காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கல்வியில ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமா முடியுங்க. மக நட்சத்திரக்காரங்க மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பல வேண்டாத நினைவுகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்குங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். நம்ம செஞ்சது சரியா தவறாங்கிற குழப்ப நிலையில இருப்பீங்க. சிலர் முக்கியமான ஆவணங்களை தெரியாம எங்கேயோ வச்சுட்டு தேடிக்கிட்டு இருக்கிற சூழல்கள் இருக்கும். கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க வாராகியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களும் உங்கள்கிட்ட நல்ல ஒரு இணக்கமான சூழல்ல இருப்பாங்க. நண்பர்களால நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. உடல் நலத்துல ஏற்பட்ட தொந்தரவுகள்லாம் நீங்கும். செல்வத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்போட நடந்துக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருங்க.
அடுத்தவங்க கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 6வது இடத்துலையும் இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கடன்கள் எல்லாம் இன்னைக்கு அடைஞ்சு நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெரிய அளவுல பண வரவு இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமான பொருள் வரவு இருக்குங்க. வேலை இடத்துலயும் ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். வேலை இடத்துல இருந்த மன அழுத்தம் எல்லாம் நீங்கி சந்தோஷமா உணர்வீங்க. பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்க கிட்ட கைமாத்தா வாங்கின பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. மாணவர்களுக்கு பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்கும் போது அவங்க அந்த வேலையை செய்யறதுக்கு சரியானவராங்கிறத பார்த்து அவங்க கிட்ட பொறுப்புகளை கொடுக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது இன்னைக்கு கவனத்தோட இருக்கணுங்க. ரோட கிராஸ் பண்ணும் போதெல்லாம் ரெண்டு பக்கமும் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. வீட்டுல தரை வழுக்கி விடாம பார்த்து கவனமா நடங்க. சமையல் கட்டுல வேலை செய்யற பெண்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது தொடங்குங்க. நீங்க வராதுன்னு நினைச்ச பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கிகள் எல்லாம் கிடைக்கும். கொடுத்த கடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. தெய்வ காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியும் உற்சாகமும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல சுகஸ்தானமான 4வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடிய 5வது இடத்திலையும் இருந்து 2வது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு.
பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகளெல்லாம் நீங்கி பிள்ளைகளால பெரிய அளவு சந்தோஷத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பம் நல்ல மகிழ்ச்சியாகவும் கலகலப்பாகவும் இருக்குங்க. நீங்க செஞ்ச புண்ணிய பலன்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. பெரிய அளவு பண வரவு இருக்கும். ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி சமாதானம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவரோட உதவியும் அவரால ஏற்படக்கூடிய நன்மையும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். மாணவர்களுக்கு உறவினர்களோட எவ்வளவு இணக்கமா இருக்கணும்னு நீங்க நினைச்சாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். சக மாணவர்களோட ஒற்றுமை நல்லா இருக்குங்க. நண்பர்கள் நல்ல உதவியா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட வெளிப்படையான தன்மையால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில் தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பண புழக்கம் சரளமா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல பெரிய அளவு வளர்ச்சி இருக்குங்க. கடன்கள் எல்லாம் கொடுத்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய நாளா இருக்குது. உறவினர்களோட விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருப்பணிகள், கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிட்டு சந்தோஷமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு குடும்பம் நல்ல சந்தோஷமா இருக்கும். மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிக அளவுல இருக்குங்க. உடன்பிறப்புகளோட ரொம்ப ஒரு ஒற்றுமை அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேர்ச்சி சதவிகிதம் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. சக மாணவர்களோட பாராட்டை பெறுவீங்க.
விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவெல்லாம் அதிகமா இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. கலைஞர்கள் நல்ல முன்னேற்றமான செயல்கள்ல ஈடுபடுவாங்க. ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல ஒருவித சோர்வு இருக்குங்க. மனசு எதுலையுமே ஈடுபட முடியாத சூழல்கள் இருக்கும். மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். நடந்து போன கெட்ட விஷயங்கள் அதிகமா நினைவுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் உதவி உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். பெற்றவர்கள் பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருந்து இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களோட எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். குடும்பம் நல்ல சுபிட்சமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய ஆசைகள் சிறப்பா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத சூழல்ல இருப்பீங்க. மனம் ஒரு குழப்ப நிலையில இருக்குங்க. எந்த ஒரு முடிவா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கனகதுர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட திறமைக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்குங்க. உடல் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உற்சாகமா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பண புழக்கம் சரளமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட போய் வர்றது நல்லதுங்க.
நம்ம என்னதான் கவனமா இருந்தாலும் அடுத்தவங்க நம்ம மேல தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து திணிக்கலாம், அல்லது தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமா இருக்கிறது நல்லதுங்க. எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானமான 12வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ராசியில இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உடல்நிலையில ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கி உடல் நல்ல சீரா ஆரோக்கியமா இருக்கிறது மனசுக்கு நிறைவா இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வரவுக்கு அதிகமான செலவுகள் எல்லாம் இருந்து தடுமாற வைக்கிற நிலையெல்லாம் மாறி வரவுக்கு எந்த குறையும் இல்லாம பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். மனசு நிறைவான விஷயங்கள் நடக்குங்க. பெண்களுக்கு மனசுல ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கக்கூடிய அளவு முன்னேற்றம் இருக்கும். கணவரோட அன்பும் பாசமும் அதிகமா இருக்கும். குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்குங்க. உங்களுடைய மனநிலை நல்ல ஒரு சுறுசுறுப்போட உற்சாகமா இருக்கும். நகைச்சுவையா பேசி நீங்க இருக்கிற இடத்த கலகலப்பா வச்சுக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல பொறுமையாவும் கவனமாகவும் செய்யறது அவசியங்க. அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். மனசுல ஒரு கவலைகளும் கலக்கமும் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையை கையாள்றது அவசியம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்கள்ல எல்லாம் காலை பொழுதுலயே முடிச்சுக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். மனசுல ஒரு பதட்டமான சூழல் இருக்கும். ரொம்ப பரபரப்பா செயல்படுவீங்க. ஆனா கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பொருள் வரவு ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு அடங்கி போயிருவாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்கும். நிம்மதியா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 8, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் மத்தியானத்துக்கு மேல ராசியில பயணிக்கிறதும் சிறப்பு.
எட்டாவது இடமான ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இத்தனை நாட்களாக உடல்ல இருந்த ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தினருக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய நாளா இருக்குதுங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு மன நிறைவடைவீங்க. மாணவர்களுக்கு உங்களோட கருத்துக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாதவங்க இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்க கூடிய சூழல்கள் இருக்கும். தேவையில்லாம குற்றம் சுமத்தினவர்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களை நல்ல விதமா புரிஞ்சுக்கிருவாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நியாய தர்மத்தோட நடந்துக்கிருவீங்க. யாருக்காகவும் உங்களுடைய குறிக்கோளை விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொள்கை தளராம உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பான நல்ல ஒரு வழியில செல்லுங்க. கவலைகள் எல்லாம் நீங்கி மனசு நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு அதிகமான அளவுல இருக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறவீங்க. அரசாங்க நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய தரிசனம் எல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வழியில போவாங்க. உங்களுடைய காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல 11வது இடத்துல இருக்கிறதும் மத்தியானத்துக்கு மேல 12வது இடத்துல இருந்தாலும் லாபஸ்தானமான 11வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வரவுக்கேற்ற செலவு அதிகமா இருந்தாலும் வரவு இருந்துகிட்டே இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலையெல்லாம் மாறி சிறப்பான பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல கிரக நிலை இருக்குது. மூன்றாவது இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்துவாரு. பெண்களுக்கு உங்களுடைய சேமிப்புகள் கரைந்தாலும் மங்கள காரியங்களுக்காகவோ அல்லது இறை விஷயங்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்பு தாங்க இருக்கும்.
ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்தாரோட ஒரு சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. சகோதர ஒற்றுமை அதிகமா இருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழிலால இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவா இருப்பாங்க. விவசாயத்துல நல்ல ஈடுபாடு இருக்குங்க. விவசாய பொருட்களால அதிக அளவு லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை சிறப்பா முடிச்சு மன நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. உடல்நிலையில கொஞ்சம் சோர்வா இருக்குங்க. சிலருக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. பொருளாதாரத்துல பின்னடைவு எதுவும் இல்லை. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க வாராக மூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தெம்பும் அதிகமாகவே இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காரிய தடைகள் நீங்கும். கௌரவம் அதிகமாகவே இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.